ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் மனம் என்னும் ஒன்றில் நான் நிலையாக குடியிருப்பதற்கு, உன் மனதை கோவிலாக மாற்றுவதற்கு இந்த varahi தெரிவிக்கின்றேன். வாழ்க்கை ஒரு துன்பத்தின் ரேகையாக இருந்து சூடுபட்ட பூனை போல என்னை துன்பத்தால் தவித்து வருவதை நான் அறிந்து வைத்த பிறகும் இந்த வராகியானவள் உன் மனதை அப்படியே விட்டு விடுவேனோ என்று நினைக்காதே, கலங்காதே. என் குழந்தையே, நீ இருக்கும்போது கவலைப்படுவதால் இங்கு எதுவுமே மாறிவிடாது. varahi வந்துவிட்டால் அம்மா என்று நீ சொல்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன் கவலையை மாற்றுவதற்கு, உன் மனநிலையை மாற்றுவதற்கு உன் வீட்டு வாசலுக்கு இந்த வராகியானவள் வந்துவிட்டேன். துன்பத்தின் சுவடு தெரியாமல் நல்ல நிலைமை வருவதை நீ உணரத்தான் போகிறாய். திறந்து சொல்ல முடியாத கவலைகளை பற்றி நீ மனம் கலங்காதே. உன் மனதில் நினைப்பதை என் மனக்கண்ணால் பார்த்து கொண்டு தான் உள்ளே எத்தனையோ துயரங்களை நீ கடந்து வந்து விட்டாய். இனி வரக்கூடிய நாட்கள் உனக்கு பொற்காலம்தான். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு மத்தியில் உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைக்கத்தான் போகிறேன். தைரியமாக உன் தோழனுக்கு தோழியாக, தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக தோள் கொடுத்து தோளோடு உன் வாழ்க்கையை நான் தரம் உயர்த்த வந்திருக்கும் போது எங்கே வீழ்ந்து விடுவோமோ என்று எண்ண வேண்டாம் குழந்தையே. உன் பாதத்திற்கிடையில் தான் இந்த தாயின் கரங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது என்பதனை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. என் அன்பு குழந்தையே, ஒன்றை தெளிவாக தருவதற்கு என் பெயர் கொண்ட ஒரு உரம், என் மனதில் கொண்ட ஒருவரும் என் குணம் கொண்ட ஒருவரோ உன்னை தேடித்தான் வரப்போகின்றார். இந்த வாரம் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். நீ கீழே விழும்போதெல்லாம் உன்னை தூக்கிவிட்டு நீ கஷ்டத்தில் இன்னும் துன்பத்தில் கடல் அலையில் தத்தளித்து கொண்டிருக்கும் போது அதில் நீச்சலை சொல்லிக் கொடுத்தோம். தரை சேர்க்க இந்த varahi எப்படியும் வருவேன் என்று தெரியும் அல்லவா? உதவியின்றி சொல்லுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கான உதவி செய்வேன் என்று சொன்னாய் அல்லவா? இப்பொழுது உனக்கான உதவி செய்வதற்கு, உனக்கான விஷயத்தில் உனக்கு தெளிவை ஏற்படுத்தி கொள்வதற்கும் உன் மனம், அதாவது என் மனம் போல் படைத்த ஒருவரை உன்னிடத்தில் அனுப்பி வைத்தேன். உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உறவு என்பது எப்படி உயிர் மூச்சாக இருக்க வேண்டும் என்பதை புரிய வைப்பதற்கும் அறிய வைப்பதற்கும் உன் varahi வந்திருக்கும் போது நிம்மதியை தேடுகிறேன் என்ற நினைப்பில் நீ நினைக்காத ஒன்றை தேடிக்கொண்டு இருக்காதே. இந்த உறவு நமக்கு கிடைக்காது, நிலைக்காது என்று நினைத்து கொண்டிருந்தாலும் இதை தேடினேன் வாழ்க்கை தெரிவதற்குள் பல முறை விழுந்து விழுந்து எழ வேண்டியது இருக்கின்றது. கடலளவு கவலையை நீ தூக்கி சுமப்பதற்கு ஏன் இவ்வளவு தைரியத்தோடு இருக்கின்றாய்? அந்த தைரியமும் பொறுமையும் நம்பிக்கையும் உன்னுள் இருந்துவிட்டால் உறவுகளை மேம்படுத்தி சிறப்பான வாழ்வதற்கான ஒரு முன்னேற்றத்தை செயல்படுத்தி கொண்டே துயரத்தின் போது என்னை வணங்கி நீ உனக்கான வாழ்க்கை வளம் பெறுவதற்கான மாற்றத்தை பெற்றுக்கொள். சில பேரோ சொல்வார்கள், நீ வார்த்தைகளால் உன் மனதை இறக்கச் செய்துவிட்டு நடந்த செயலாலும் நீ எப்படியாவது தரம்தான் இது தானாக வேண்டும் என்று உனக்குள் கவலையை பொருந்துவதற்கு இவரோ வந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அதை நீ தாண்டி என் பெயர் கொண்ட ஒருவரோ உனக்கு நல்வாழ்க்கை தருவதற்காக இந்த varahi அருளோடு உன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கும் போது உன் ஆத்மாத்தமான உணர்வில் அவரை அடையாளத்தை கண்டு கொள். மனம் இறங்கி போய் வாழ்வின் இழப்புக்கு எவ்வளவுதான் அடி எடுத்து வைத்தாலும் இறுதியில் எனக்காக களைப்பு வந்து விடுக்கின்றது. என் எண்ணம் எதுவும் ஈடேற முடியாமல் ஒரு சந்தர்ப்பத்தை நீ அளிக்கவில்லையே அம்மா என்று என் மீது நீ வருத்தப்படுகிறாய். வாழ்வில் காத்திருக்கும் பயத்தால் அங்கு வாழ்வு பாழாகி விடுமோ என்று பயந்து கொண்டே தான் இருக்கின்றாய். அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாமல் உன் மனதும் தீராத கவலையோடு தான் நீ மனம் வலித்து கொண்டு தான் இருக்கின்றாய். என் மனம் சோர்வடைவது இன்னுமா நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய் என்று இந்த வராகியை பார்த்து சொல்கிறாய். எதற்காக இந்த ஓட்டம், எதற்காக இந்த ஓட்டமும், எதற்காக ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கின்றாய்? ஒன்று பெறுவதற்குத்தானே உனக்கான உதவியை ஏதோ ஒன்று கிடைத்து விடாதே என்று எண்ணித்தானே அங்கு என்னை தாங்கி பிடிப்பதற்கு யாருமே இல்லையே என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக் கொள். நீ எப்போதும் போல உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உனக்கான வாழ்க்கை இங்கு எப்படி எந்த நிலை மாறும் என்று சொல்லட்டுமா? உன் வாழ்க்கை இத்தனை காலமாக கூண்டு கிளி போலத்தானே சுதந்திரமாக தவித்து கொண்டிருந்தாய். இனி அந்த கூண்டை திறந்து வைத்துவிட்டு பறவை போல் பறக்க வைப்பதற்கான எல்லா நிலையையும் இந்த வராகியானவள் நான் உனக்கு உருவாக்கிவிட்டேன். நல்ல நேரத்தை உனக்கு அளிப்பேன் என்று சத்தியத்தின்படி உனக்கு சொன்னேன் அல்லவா? அந்த நேர காலத்தை குறிப்பதற்கு வந்துவிட்டேன். உன் மனதிலும் இப்பொழுது ஒரு குழப்பம் இருக்கின்றது. அது சரியா, இது தவறானது, தவறா இது சரியா என்று நீ குழப்பிக்கொள்ளாதே, கவலைப்படாதே. என் மீது கொண்ட பக்திக்கும் சிரத்தைக்கும் எப்போதுமே உன் வாழ்க்கையின் நல்லது நடத்தை தரத்தான் உனக்குள் இருந்து உன்னை இந்த வராகியானவள் இயக்கிக் கொண்டிருக்கும் போது உன் மனதை விட்டு மறைந்துவிடும் அளவிற்கு இங்கும் நடக்கவில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த ஒரு கஷ்டத்திலும் என் குழந்தைகள் நேர்மையாக இருந்து செயல்பட்டு உன் நேர்மைக்கான பலனை அனுபவிக்க வேண்டிய தருணத்தை நெருங்கிவிட்டாய். அது உன்னை எப்பொழுதும் கைவிடாது என்ற சூழ்நிலையில் இருந்தாலும் ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டு தான் இருக்கும். கடவுள் நமக்கு இப்படி ஒரு குறை தந்துவிட்டாரே என்று நீ வாழ்க்கையை தொலைத்து விடாதே. அந்த குறையை விரைவில் நிவர்த்தி செய்து உனக்கான வெற்றியை நான் தரப்போகும்போது எல்லா நிலையிலும் குறைகள் நம் பின்னணி வந்துதான் கொண்டிருந்தாலும் அதை நாம் பயணத்தின் தொடர்வதற்குத்தான் இப்படி வந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ உறுதியாக்கிக்கொள். புத்திசாலித்தனமாகவும் திறமைசாலித்தனமாகவும் நீ நடக்க கற்றுக்கொண்டால் அதுதான் நீ வாழ்கிற வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கப் போகிறது. எல்லாம் முடிந்துவிட்டது என்று என் வாழ்க்கையில் என்னை இருக்கிறது என்று நீ யோசிக்காதே. உனக்கான காலமும் நேரமும் முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் சரி, என் varahi என் கரம் பற்றி கொள்ளும்போது சர்வ நிச்சயமாக அவள் எனக்கான தியாகி தொடங்கி வைக்கத்தான் வந்திருக்கிறார். இனி என்னும் நான் வாழ்க்கையில் கவலைப்பட போவதில்லை என்றும் என் மீது மாறா நம்பிக்கை கொள். நீ நினைக்கின்ற எதிர்பார்க்கின்ற அந்த விஷயத்தை நான் அமைத்துக் கொடுப்பதற்காக உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியை உன்னிடத்தில் கொடுப்பதற்கு இந்த தாய் வந்திருக்கும் போது உன் முயற்சியின் அளவில் மட்டும் கூட்டிக்கொண்டே இரு. அதுதான் உலகிலேயே விலை உயர்ந்தது. என் அன்பு குழந்தையே, உன் நம்பிக்கை குரியவனாக இந்த varahi நான் இருக்கும்போது இனி எல்லாமே கை கொடித்தான் வரப்போகிறது. என்னை நம்பி என் குழந்தைகள் அங்கு கரம் பற்றி விட்ட பிறகு நான் அங்கு அப்படியே விட்டு விடுவோனோ என்று நினைக்க வேண்டாம். பாதியிலே விட்டுவிடும் எண்ணம் எனக்கு எப்பொழுதுமே கிடையாது. உன் வாழ்க்கை கரை சேர்ப்பதே என் முதல் கடமையாக வைத்துக்கொண்டு உனக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் என்னை மட்டுமே நினைவில் வைத்துக்கொள். விரைவில் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான நேரத்தையும் காலத்தையும் உனக்கு கொடுத்து உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் துணை புரிந்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் பல மடங்காக உயர்த்துவதற்கு இந்த varahi நான் இருக்கும்போது என் குழந்தையே உன் மனம் குளிரத்தான் போகிறது. ஏனென்றால் என் ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்து விட்டதல்லவா? அன்றைக்கு நீ கண்ணீர் விட்டு அழத்தான் போகிறாய். எப்படி தெரியுமா? ஆனந்தத்தில் என் varahi எனக்கு கேட்டதை தந்துவிட்டாள் என்ற மகிழ்ச்சியில் நீ அழத்தான் போகிறாய். இனி நல்லதுதான் நடக்கும். எது நடந்தாலும் நன்மையாகத்தான் நடக்கப் போகிறது. நன்மைக்காகத்தான் நடத்தி வைக்கிறான் என்று நீ நினைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் படும் கஷ்டங்களை பாதி துணையோடு சேர்ந்து கடக்கத்தான் போகிறாய். கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு காலத்தை கட்டிவிட்டு உன் கஷ்டங்களுக்கு முடிவுரை எழுதிவிட்டேன். இந்த வராகியானவள், அதாவது இந்த வராகியானவள் இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்றது. மகிழ்ச்சியை காண தயாராக இரு. கஷ்டங்களை கடப்பதற்கு நான் துணையாக இருப்பேன். நீ விரும்பியவர்கள் உன் வசம்தான் வரப்போகிறார்கள்.
இந்த varahi துணையோடு உனக்காக வேண்டி உதவியை உனக்கு செய்தியாக வேண்டும் என்று நான் அவர்களுக்கு கட்டளையிட்ட பிறகும் இனியும் நீ தன்னந்தனியாக தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. இனி கவலை வேண்டாம் குழந்தையே, உன் கவலைகளை எல்லாம் என் காதில் போட்டு விட்டாயே, இனி உன் மனம் கலங்காதே. என் குழந்தைகளுக்கு நான் குழந்தையாகவே மாறி அவர்களுக்கு நான் உதவிகளை செய்யப் போகிறேன். நீ மாறிவிட்டாய், எப்பேற்பட்ட கர்ப்ப காலத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் தெரியுமா? இனி உன் மனதை நான் நீ தீர்த்து விடப் போவதில்லை. நிச்சயம் உனக்கு வேண்டியதை கிடைக்கச் செய்வேன். எல்லாம் நல்லபடியாகவே தந்து உனக்கானதை நான் செய்து தரப்போகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.